ஹாய் ஃபியூச்சர் டாக்டர்ஸ், இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ மோஸ்ட் நிறைய அப்ராட் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் லைசன்ஸ் இல்லாமல் அப்ராடில் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து அட்மிஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது எம்சிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுல பிரச்சனை ஆகிடும். உங்களை டிகிரி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸை வந்து மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ Abroad MBBS Admission எப்படி, என்னென்ன ப்ராசஸ் எப்படி பண்ணுறது, நல்ல யூனிவர்சிட்டி எப்படி செலக்ட் பண்ணுறது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக எப்படி செலக்ட் பண்ணுறது இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். Abroad MBBS பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ NEET ஸ்கோர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் MBBS சீட் கிடைக்கல அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸு மோஸ்ட்லி வந்து இப்போது அப்ராட் வர்றீங்க. ஸோ அப்ராடில் வந்து இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்ராட் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் அந்த மாதிரி சூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து ஈஸியாக மீன்ஸ் பெஸ்ட்டு மெடிக்கல் யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணி படிக்கிறது நல்லது. பெஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. NMC MC rules guidelines follow பண்ணுற மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அதாவது English medium mode of instruction வந்து இங்கிலீஷ் மீடியம் உள்ள யூனிவர்சிட்டி, ப்ளஸ் வந்து இந்தியன் சிலபஸ் ஃபாலோ பண்ணுற யூனிவர்சிட்டி. இந்த மூணு திங்ஸை வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோக்கல் லைசன்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல், எல்லா யூனிவர்சிட்டியுமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அப்ராடில் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் ரன் பண்ணுவாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் இல்லாமல் யூனிவர்சிட்டி வந்து ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தேர்ட் திங் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. சில யூனிவர்சிட்டிஸ் இப்போ ரஷ்யா பார்த்தீங்கன்னா 30, 40, 50, 60 லேக்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ரஷ்யன் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் அந்த மாதிரி கண்ட்ரீஸில் சில யூனிவர்சிட்டிஸ் வந்து லோக்கல் லைசன்ஸ் இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அட்மிஷன் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது அட்மிஷன் வேணும், ஃபர்தராக details, full details college medical universities பற்றி தெரியணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், ஜென்யூனான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் உள்ள காலேஜ் யூனிவர்சிட்டியோட ஃபீஸ், அந்த யூனிவர்சிட்டியோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், உண்மையான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஏஜென்சி வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏஜென்சி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கமிஷனுக்காக வந்து தப்பாக மிஸ்கைட் பண்ணி உங்கள் லைஃப்பை வந்து காலி பண்ணிடுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நல்ல யூனிவர்சிட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. பட் எஃப்எம்ஜி ரேஷியோ இருக்கிற மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து இருக்குது. லோயஸ்ட், சீப்பஸ்ட், பெஸ்ட்டாக MBBS ஆஃபர் பண்ணுற யூனிவர்சிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி யூனிவர்சிட்டியை நீங்கள் சாய்ஸ் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது நல்ல பெஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் எனக்கு வேணும், அட்மிஷன் பண்ணணும், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும், கரெக்டான யூனிவர்சிட்டி, ஆப்டான மெடிக்கல், கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். So thank you.